மக்களே, பிக் பாஸோட Unseen ப்ரோமோல பிக் பாஸ் வந்து ஒரு சத்தியம் வாங்கியிருக்காரு. சத்தியம் பண்ணி சொல்லுங்கடா டேய், இதுக்கப்புறம் டாஸ்கை ஒழுங்கா பண்ணுங்கடான்னு சத்தியம் பண்ணுங்கடான்ற மாதிரி வம்படியா இழுத்து எல்லாருக்கிட்டையும் சத்தியம் வாங்கிட்டு இருக்காரு பிக் பாஸ் அப்படின்ற ஒரு தருணத்தை ப்ரோமோல பார்க்க முடிஞ்சுச்சு. இன்னொரு பக்கம் லைவ்ல ஒரு செக்மெண்ட் நடந்துச்சு பாருங்க. நட ஐயோ, கிட்டத்தட்ட ஸோ தமிழ் பிக் பாஸ் வரலாற்றிலேயே இவ்வளோ பெரிய ஸ்டோரியை அவ்வளோ மணி நேரமா சொல்லி யாரும் கேட்டிருக்க மாட்டாங்க. எல்லாரும் பாதி பேர் இதை பார்த்தவன் எப்பா எஸ்கேப் ஆயிடுங்கடா, லைவ் பக்கம்லாம் வராதீங்கன்ற மாதிரி பாதி பேர் தெரிச்சு ஓடி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 மணி நேரம் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். 2 மணி நேரமா ஒருத்தர் ஸ்டோரி சொல்லும் போது அங்க உட்காந்துட்டு இருக்க நிலைமை என்ன ஆகுறது, எப்பா நமக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. நமக்கு ஒரு கிளாஸ்ல 45 நிமிஷம் உட்காரதே முடியாது, எப்படா இவனுங்க உட்கார்ந்தானுங்கன்ற மாதிரி தான் இருக்கு. எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தயவு செய்து மக்களே லைக்கை போட்டுருங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்குமே சேனலுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். மறந்துடாதீங்க, தயவு செய்து போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ Unseen Promo ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. பிக் பாஸ் வந்து என்ன சொல்றாருன்னா, பெஸ்ட் பெர்ஃபார்மர் ஒஸ்ட் பெர்ஃபார்மர் இல்லைன்றதை நான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொல்லிட்டேன் இல்லையா. இதுல வந்து என்னன்னா, இந்த வாரத்துக்கான ரிவ்யூ பண்ணுங்க, உங்களை நீங்களே ரிவ்யூ பண்ணிக்கங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ உங்களை ஜட்ஜ் பண்ண வேண்டியது உங்க மனசாட்சி மட்டுமே அப்படின்றது. என்ன சொல்றாருன்னா, ஸோ நீங்க உருப்படியா ஜட்ஜ் பண்ண மாட்டீங்க, உங்களையாவது நீங்க ஒழுங்கா ஜட்ஜ் பண்றீங்களா, உங்களுக்கு தெரியல நீங்க யாருன்ட்டு, அதையாவது ஒழுங்கா இந்த ஷோல பண்ணுங்களா, நான் சொல்றதையும் பண்ண மாட்டீங்க, டாஸ்க் கொடுக்கறதுலயும் உருப்படாத பண்றீங்க, இதையாவது பண்ணுங்கடான்ற மாதிரி கிஞ்சாத கொரியா பிக் பாஸ் பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பிக் பாஸோட நிலைமையை பார்த்தா பரிதாபமா தான் இருக்கு. என்ன பண்றது, இந்த ஷோல உன் பொன் பொட்டென்ஷியலை காட்டி என் கேமை விளையாட ஆரம்பிக்காத நபர்கள் எப்படின்னா, இந்த ஷோல உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. ஏன்னா நீங்க உண்மையா சொல்ல மாட்டேங்கிறீங்க, மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த ஷோல உன்னோட ஃபுல் பொட்டென்ஷியலை காட்டி இன்னும் கேம் விளையாட ஆரம்பிக்கிற அப்படின்ற நபர்கள், ஸோ இந்த கேமே ஸ்டார்ட் பண்ணாத நபர்கள் வந்து பிளாஸ்மா டீமுக்கு லெஃப்ட் சைட்ல வந்துருங்க அப்படின்ட்டு நானே குழம்பிட்டேன். லெஃப்ட் எது ரைட் எது, நம்ம இப்படி இருந்து பார்த்தோம்னா இந்த சைடு வரும் ரைட்டு, இந்த சைடு இந்த சைடு ரைட்டு லெஃப்ட். நம்ம அப்படி போனோம்னு வச்சுங்க அப்படியே ரிவர்ஸ் ஆயிரும்ல. அப்போ அந்த பிளாஸ்மா டிவியை தான் கணக்கு எடுத்துக்கணும்னு லெஃப்ட் எடுத்தா ஒரு 9 பேர் போய் உட்கார்றாங்க. அவங்களோட முழு பொட்டென்ஷியலை காட்டவில்லை அப்படின்ற மாதிரி 9 பேர் யாருன்னு பாருங்க. விக்ரம், துஷார், பார்வதி, கமருதீன், அரோரா, ரம்யா, வினோத், கனி மற்றும் கெமி. இந்த 9 பேரு அவங்களோட முழு பொட்டென்ஷியலை வெளியே காட்டல, உருவாக்கல அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இதுல எப்படி விஜே பார்வதியில எப்படி போய் சேர்ந்தாங்கன்னு எனக்கு தெரியல. மத்தவங்க கூட ஓகே விட்டுருங்க, விஜே பாரு சொல்லியிருப்பாங்களே என்னோட ஃபுல் பொட்டென்ஷியலை காமிச்சிட்டேன், இதெல்லாம் காமிச்சிருப்பேன்ற மாதிரி சொல்லியிருப்பாங்களே, ஏன் அவங்க போய் அந்த சைடு உட்கார்ந்தாங்கன்னு எனக்கு தெரியல. இதுல ஏதாவது ஒரு அட்வான்டேஜ் கிடைக்குமோன்னு யோசிச்சாங்களோ இல்லமோ, இல்ல இன்னும் எனக்குள்ள பல சுயரூபங்கள் பல விஷயங்கள்லாம் இருக்கு, இன்னும் வெளியே கொண்டு வரலன்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுல அந்த சைடு போய் உட்கார்ந்தாலும் நான் ஒத்துக்கிறேன், விக்ரம் ஒத்துக்கிறேன், துஷார் ஒத்துக்கிறேன், கமருதீன் கூட ஒத்துக்கிறேன், அரோரா ஒத்துக்கிறேன், ரம்யா கேம்ல ஓகே, பட் இன்னும் சில விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கு. வினோத் கேம் ஓகே, பேசுறது மட்டும். கனி ஒத்துக்கிறேன், கெமி ஒத்துக்கிறேன். அதுல எனக்கு கொஞ்சம் ஒத்துக்க முடியாத நபர்கள் யாருன்னா வினோத் ஓகே, வினோத் ஒத்துக்க முடியாது, பார்வதி ஒத்துக்க முடியாது. மற்றபடி அதுல இருக்கிற மெஜாரிட்டி என்னால ஒத்துக்க முடியும், அந்த லிஸ்ட்டுக்கு தகுதியான நபர்கள் தான் அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுச்சு. It was okay, fine தான் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஸோ ஒரு சைடு முழு பொட்டன்ஷியலை காமிச்ச நபர்கள் 6 பேர் இருக்காங்க, இன்னொரு சைடு பொட்டன்ஷியலை காக்காம 9 பேருக்கு மேல இருக்காங்க. இப்போ ஒரு ப்ராமிஸ் செய்யணும். எப்படி இப்போ ஒரு ப்ராமிஸ் செய்யணுன்ற மாதிரி சத்தியம் பண்ணி கொடுங்கடா, எனக்கு சத்தியம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி, நான் இனிமே என்னுடைய முழு திறமையை வெளியே காட்டுவேன் என்றும், என்னோட முழு திறமையை வெளியே காட்டுவேன் என்றும், டாஸ்காகட்டும் கருத்துக்களாகட்டும் எல்லாத்துலையும் முன் வைப்பேன் அப்படின்றது, டாஸ்க்லையும் முன்னிலை வகிக்கணும், கருத்துக்களையும் முன்னிலை வைப்பேன் அப்படின்றத பெஸ்டா கொடுப்பேன்னு எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுங்கடா, சத்தியம் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சத்தியத்தை கேட்டுட்டு இருக்காரு. ஸோ இவனுங்களை வச்சு ஒரு டாஸ்கையும் விளையாட முடியல, பெஸ்ட் பர்ஃபார்மர் ஒஸ்ட் பர்ஃபார்மர் கூட செலக்ட் பண்ண தெரியல, அந்த அளவுக்கு பிக் பாஸ் பாடுபட்டுட்டு இருக்காரு. இதை பாக்குற ஆடியன்ஸோட காதுலையும் ரத்தம் வருது அப்படின்றதான் பாயிண்ட். எப்பா கத்திக்கிட்டே இருக்கானுங்க, தயவு செய்து அந்த இது மியூட்டு போடுங்களா மியூட்டு போடுங்கடான்ற மாதிரி பல பேரோட ஃபீலிங்ஸ் இருக்கும். ஏன்னா அந்த நிலைமையில தான் இருக்கு. ஏன்னா ஒன்னுத்தையும் ஷார்ட் ஆஃப் பண்றது இல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு ஒரு ஸ்டோரி சொல்லிட்டு இருக்காரு எஃப்ஜே, அந்த ஸ்டோரியோட நிலைமை ஒரு பெரிய எக்ஸாம்பிள். ஸோ இந்த வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸுக்கு பேசிக்லி ஒரு ஐக்யூ கம்மி அப்படின்றது தான் பாயிண்ட். ஒரு பக்கம் ஒரு டாஸ்க்கை எடுத்துன்னு வந்து படிக்கும்போது கூட பிக் பாஸ் சொல்லுவார், அந்த டாஸ்க்கை சொல்லிட்டு ஒரு நபர்கிட்ட கிளியரா எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்துட்டுமே அப்பயும் புரியாது. இங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்றவங்க சொல்லி புரிய வைக்க ட்ரை பண்ணா புரியாது. அதுக்கப்புறம் திரும்ப பிக் பாஸ் வந்து பிக் பாஸ் வேலையை பார்க்கலாம். அதுக்கு பிக் பாஸோட வேலை தான் வேஸ்ட். என்ன பண்ணிடலாம், அதுக்கு என்ன லெட்டர் கொடுத்து இன்னொருத்தர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றது, டேரக்டா பிக் பாஸ் வந்து இதுதான்டா டாஸ்க், இது இப்படி பண்ண அப்படி பண்ணுன்னு பிக் பாஸே சொல்லிட்டு போயிடலாம். இதுக்கு கன்ஃபர்ஷன் ரூம்ல ஒரு ஆளு, அவருக்கு பிக் பாஸ் எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒரு நேரம், அவர் வந்து வீட்டுக்கு வெளில கண்டஸ்டன்ஸுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற ஒரு நேரம், இதுல ஒரு டவுட் கேட்கறது, அதுக்கப்புறம் இந்த டவுட் புரியாம திரும்ப பிக் பாஸ் வர்றதுக்கு எதுக்கு இந்த ப்ராசஸ், இதுக்கு நேரா பிக் பாஸே வந்து இப்ப சொல்லிட்டு போற மாதிரி சொல்லிட்டு போலாமே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி இந்த கண்டஸ்டன்ஸும் என்ன பண்றாங்க, என்னத்த சொல்றது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அடுத்து இந்த பெஸ்ட் சைட்ல உட்காந்துட்டு இருக்க, ஐ மீன் ரைட் சைட்ல உட்காந்துட்டு இருக்க நபர்களை பாருங்களேன். கனி யாருன்னா ஒரு பக்கம் பிரவி ரைட் சைடு உட்காந்துட்டு இருக்கோம், சுபிக்ஷா, திவாகர், வியானா, சபரி, கலை அண்ட் எஃப்ஜே. இதுல கலை என்ன பண்ணிட்டாரு, என்னோட முழு பொட்டன்ஷியலை காமிச்சிட்டாருன்ற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு. கலை என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியல, கலை அப்படி உட்கார்ந்துட்டு இருக்காருன்னு எனக்கு புரியல. சுபிக்ஷா கூட ஓகே, திவாகர் ஓகே, வியானா கூட அவங்க இது காமிச்சிட்டு இருக்காங்க, எஃப்ஜே கூட ஓகே, சபரி கூட அவருடைய முழு பொட்டன்ஷியலை காமிச்ச மாதிரி எனக்கு தெரியல. அவருமே அந்த லிஸ்ட்ல தான் வருவார். இந்த லிஸ்ட்ல கலையும் சபரி அங்க போய் உட்கார்றது தான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த 4 பேர் கூட என்னால் அக்செப்ட் பண்ணி ஓரளவுக்கு ஏத்துக்க முடியும் அப்படின்றதான் பாக்குறதே தவிர்த்து அந்த 2 பேர் என்னால் அக்செப்ட் பண்ண முடியாத மக்களே, அக்செப்ட் பண்ண முடியாது. உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிருங்க. அடுத்து நம்ம எஃப்ஜே மகராசன் வந்து ஒரு கதை சொன்னா பாருங்க கதை. ஏன்னா இன்னைக்கு 2 பேர் ஃபைனலா கதை சொல்லணும். அதுல எஃப்ஜே அது ஒண்ணு, இன்னொன்னு பக்கம் சபரி. சரி எஃப்ஜே வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்லுவான்னு பார்த்துட்டு இருந்தா, நான் சொன்னேன்ல அந்த ப்ரோமோலியே பார்த்துருந்தோம், எதுக்கு ஒஸ்ட் பர்ஃபார்மர் எஃப்ஜே கொடுத்தானா, ஒரு மணி நேரம் அனிதா இருக்கிறதுலே பிக் பாஸ் வரலாற்றுலேயே அனிதா சம்பத் ஸ்டோரியை கேட்டு பல பேர் தூங்கி இன்னும் அது ட்ரால் வீடியோவா எல்லா டெம்ப்ளேட்டுக்கு போடுவாங்க. இதுக்கப்புறம் அந்த ட்ரால் வீடியோவோட டெம்ப்ளேட்டே எஃப்ஜே தான் இருக்கும். எப்பா சொல்றாங்க சொல்றாங்க, வளர்ந்ததுல இருந்து பிறந்ததுல இருந்து ஒவ்வொரு ஸ்டேஜ்ல என் ஃப்ரெண்ட்ஸ் கூட என்னெல்லாம் செஞ்சேன்ற மாதிரி அவன் ஸ்டோரியை சொல்ல சொன்னா அவன் ஃப்ரெண்டோட ஸ்டோரி எல்லா ஸ்டோரியும் மிக்ஸ் பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரத்துக்கு போயிடுச்சு. அதுல ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸும் அங்க உட்காந்துட்டு இருக்கும்போது 45 நிமிஷமே நம்ம ஒரு கிளாஸ்ல இருக்கிற ஒரு பீரியடை நம்மளால ஃபுல்லா கவனிக்க முடியாது. சீரியஸ்லி பேசிக்லி அதுதான். 45 நிமிஷமே கொஞ்சம் நடுவில் நமக்கு ரெஸ்ட் வரும். நான்லாம் தூங்கியிருக்கேன் ஒரு சில டைம், அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. இந்த ஸ்டோரியை கேட்டு பல பேரோட மனநிலை எப்படி இருந்திருக்குன்னு, அதுவும் சாப்பிடாம, சாப்பிட்டா கூட பரவாயில்ல, சாப்பிடாம உட்காந்து இது ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மினிமம் இருந்திருக்குங்க. அவ்வளவு நேரம் அந்த ஸ்டோரியை கேட்கும்போது ஆடியன்ஸ் எல்லாம் வெறுத்து நான்லாம் வந்து மியூட் போட்டேன். எப்பா அதை ஆன் பண்றதுக்கு மியூட்டை போட்டு உட்காந்துட்டேன். அதுல சொன்னார் ஒரு சில பாயிண்ட் வரையும் ஓகே, அவர் நிறைய மூவிஸ்ல போனதா இருக்கட்டும், இங்கிருந்து எப்படி ஸ்டார்ட் ஆகி ப்ராசஸ் ஆச்சுன்றதா இருக்கட்டும்ன்றது ஓகே. அதுக்கப்புறம் அதை கேட்கறதுக்கு நமக்கே ஒரு மாதிரி ஆகி போகுது. அந்த நிலைமையில தான் கேட்டாரு குறிப்பா. ஸோ ஒரு பக்கம் பார்வதி வெளியே வந்து பண்ணாங்க பாருங்க, அதுதான் ஒட்டுமொத்த மக்களின் மைண்ட் செட்டா. எப்பா எப்பா எப்படா இது முடியலடா சாமி, என்னடா அவன் ஒரு மணி நேரம் இப்படி பண்ணிட்டு நம்மளாலேயே இப்படி தாவடிக்கிறான், கதையை சொல்ல சொன்னா கதை கதையா சொல்லிக்கிட்டு இப்படிலாம் நான் இது பண்ணிட்டு இருக்கான், யார் சாமி இவன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பார்வதி மயக்கம் போறாத நிலைமையில உட்காந்து வந்து சொன்னது அது நம்மளுடைய ஃப்ரஸ்ட்ரேஷனா தான் நான் பாக்குறேன். அந்த இடத்துல நம்மளா இருந்தாலும் அப்படிதான் பிஹேவ் பண்ணியிருப்போம். அவ்வளவு நேரம் கதை சொன்னா யாருக்கு தான், இதுல வேற 3 பேர் உட்காந்து ஆ சொல்லு சொல்லுன்னு கேட்டுருக்காங்க, நிறுத்த மாட்டீங்களாடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் எனிவே அவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு போட்டா இதுல பாதி பேர் அங்கங்க எழுந்து போறது உண்டு, எஸ்கேப் ஆகுறது உண்டுன்ற மாதிரி இருந்துட்டு இருந்தாங்க. சாப்பிடாம கொள்ளாம ஒரு 1.5 மணி நேரம் ஸ்டோரி கேட்கறது கஷ்டம்தான் கஷ்டம்தான், அதுல மாற்றுக்கிறதே இல்லை. இன்னும் இதுல வேற துஷார் வேற இன்னும் ஒரு நிறைய ஸ்டோரி சொல்லியான், டேய் இதுவே பத்தல கம்முனரா, இன்னும் ஒரு நிறைய ஸ்டோரி இருக்காமா, இதுக்கே நம்மளால முடியல, இன்னும் ஒரு ஸ்டோரி எவ்வளவு நேரம் சொல்றீங்க? ஃபுல்லா அவன் வந்து தற்பெருமை பேசிட்டு இருக்கான், செல்ஃப் டப்பா அடிச்சிட்டு இருக்கான். இதுல வேற இதெல்லாம் வேற கேட்டுட்டு இருக்கணுமா, எனக்கு தான் அப்படி இருக்குது நான்லாம் சொன்னேனா அப்படின்ற மாதிரி பார்வதி பேசிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செய்து இந்த ஸ்டோரி டாஸ்க்கை முடிச்சு விடுங்க பிக் பாஸ், முடியல பிக் பாஸ். இப்போ நல்ல வேலை சபரி தான் லாஸ்ட்டு, அது முடிச்சோன்னே ஓவர் ஆயிரும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Bye guys.